உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். பைந்தமிழ் பழகு இன்று முதல் ஏழாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. அனைவருக்கும் இந்த புத்தாண்டில் புதுமைகள் தொடரட்டும், மாற்றங்கள் மலரட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி நிலைக்கட்டும், அறம் தழைக்கட்டும். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துகள். நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பைந்தமிழ் பழகு என்னும் நேர்முக வகுப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கியது. நமது அடுத்த தலைமுறை குழந்தைகள் நமது இலக்கிய வளங்களான சங்க இலக்கிய பாடல்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடங்கியது. ஐந்து வருடங்களை கடந்து இந்த வருடம் பைந்தமிழ் பழகு பல மாற்றங்களை அடைந்து புதிய பரிமாணத்தை எட்டியுள்ளது என்பதை மகிழ்வுடன் அறிவிக்கிறோம். தமிழுக்கும் தமிழர்களுக்கும் சேவை செய்து கொண்டிருப்பவர்களை அடையாளம் கண்டு விருதுகளுக்கு பரிந்துரை செய்தும் அவர்களின் முகநூல் பக்கத்தில் பகிர்ந்தமைக்கும் ஆஸ்டின் தமிழ் சங்கத்திற்கு என்னுடைய நன்றிகளும் பாராட்டுகளும். பெண்களின் சேவையை தேர்ந்தெடுத்து விருது வழங்கும் பணியை செய்து கொண்டிருக்கும் சிவா ஜுவல்லர்ஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். இந்த ஆண்டு ஆஸ்டின் தமிழ் சங்கத்தால் பரிந்துரைக்கப்பட்டு சிவா ஜுவல்லர்ஸ் நடத்திய பெண்களை கொண்டாடுவோம் என்ற நிகழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் சாதனை பெண்ணாக என்னை தேர்ந்தெடுத்து விருது வழங்கி கௌரவித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விருதை என் தாய் தமிழுக்கும் தாய் தந்தையருக்கும் என்னுடைய பைந்தமிழ் பழகு குடும்பத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இதற்கு உதவிய அனைவருக்கும் சமர்ப்பிக்கிறேன். நீங்கள் அனைவரும் இல்லாமல் இந்த விருது சாத்தியமில்லை. இந்த ஆண்டில் ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு முக்கிய நிகழ்வான இதுவரை இருந்த பைந்தமிழ் பழகு சின்னம் புதிய மாற்றத்துடன் வடிவமைக்கப்பட்டு பொலிவு பெற்றது. அன்று முதல் இந்த சின்னத்தை தான் நம் ஊடகத்திலும் வகுப்பிலும் பயன்படுத்தி வருகின்றோம். இந்த ஆண்டு கோடை விடுமுறையில் பைந்தமிழ் பழகுவின் மற்றொரு கிளையாக நூல் வாசிப்பு மன்றம் தொடங்கப்பட்டது. இதில் அரும்பு, மொட்டு, முகை, மலர் என குழந்தைகள் வாசிப்பு திறனுக்கு ஏற்றபடி பிரித்து வாரம் மூன்று நாள் ஆசிரியர்களுடன் சேர்ந்து எழுத்து, வார்த்தைகள், நீதிக்கதைகள், சிறுகதைகளை வாசிப்பார்கள். குழந்தைகளின் வாசிப்பு திறனை மேம்படுத்தவும் உணர்வுகளை உள்வாங்கி படிப்பதற்காகவும் உருவாக்கிய வகுப்பு இது.
கோடை விடுமுறையில் படித்த குழந்தைகளை ஊக்குவிப்பதற்காக நூல் வாசிப்பு விழாவை நடத்தி அதில் குழந்தைகள் தாங்கள் கற்றதை மற்றவர் முன் பேசி வெளிப்படுத்தினர். இதில் நடுவர்களாக திரு கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் ஹியூஸ்டன் தமிழ்ச்சங்கத்தை நிறுவியவர்களுள் ஒருவர். இவர் நூல் வாசிப்பு மன்றத்தின் பதாகையை திறந்து வைத்தார். திரு சதாசிவம் மற்றும் அவர் துணைவியார் காந்திமதி அவர்கள் ஆஸ்டின் தமிழ்ச்சங்கத்தை நிறுவியவர்கள். திருமதி மகாலட்சுமி அவர்கள் ஆஸ்டின் தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவர் ஆகியோர் குழந்தைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் பரிசு வழங்கி பாராட்டினர். நூல் வாசிப்பு விழா அன்று குழுவாக எடுத்துக்கொண்ட புகைப்படம். பைந்தமிழ் பழகுவின் சின்னத்தையும் நூல் வாசிப்பு மன்றத்தின் பதாகையையும் மிகுந்த கருத்தாளத்தோடு வடிவமைத்த எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி எழிலுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளும். தன்னார்வலர்களாக வந்து அரும் பணி ஆற்றிய ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். பைந்தமிழ் பழகுவின் மற்றொரு கிளையான இலக்கண மன்றம் நவம்பர் மாதத்தில் தொடங்கியது. இதில் தமிழ் இலக்கணங்களை விளக்கியும் சங்க இலக்கிய பாடல்களை விளக்கியும் தமிழ் பேராசிரியர் இந்தியாவிலிருந்து இணைய வழியில் பாடம் எடுப்பார். இதில் சிறுவர் மற்றும் பெரியவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு கற்று வருகின்றனர். இதற்கு சிறிய தொகையை மாதா மாதம் கட்டணமாக செலுத்த வேண்டும். பைந்தமிழ் பழகு என்ற வகுப்பில் இதுவரை குழந்தைகள் சங்க இலக்கிய பாடல்களான திருக்குறள், ஔவையார், பாரதியார், பாரதிதாசன் பாடல்களை கற்று வந்தனர். இனி அது இலக்கிய மன்றம் என்ற பெயரில் செயல்படும். அமெரிக்கா மற்றும் கனடாவிலிருந்து குழந்தைகள் இணைய வழியில் இந்த மன்றங்களில் சேர்ந்து பயிலலாம். இப்படியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பைந்தமிழ் பழகு ஆலமரமாக வளர்ந்து பல கிளைகளாக இலக்கிய மன்றம், இலக்கண மன்றம், நூல் வாசிப்பு மன்றம் என வேரூன்றி புதிய பரிமாணத்துடன் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து செயல்படும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பைந்தமிழ் பழகுவின் வளர்ச்சிக்கு உதவிய உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் எங்களின் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நீங்க அமெரிக்கா அல்லது கனடா நாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய நண்பர்கள் யாருக்காவது இதை பத்தி தெரியல, இந்த மாதிரி ஒரு வகுப்பு நடக்குதுங்கிறது தெரியலன்னா அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற மணியை அடிச்சு விடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு ஆதரவும் என்னை மேலும் மேலும் ஊக்கப்படுத்தும். நன்றி.